ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஆப்பமும் கார தேங்காய் பால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆப்பத்துக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 200 கிராம் டம்ளரில் 4 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். 4 டம்ளர் இட்லி அரிசிக்கு 1/4 டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா புதுசாக தண்ணி எடுத்து அதில் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ மாவை அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு நம்ம இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு சீக்கிரமாக புளிச்சிட்டு இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சோம்னா, மாவு கூட நான் தேங்காய் பாலோ இல்லை பழைய சாப்பாடோ அந்த மாதிரி எதுவுமே கலக்க போகிறதில்ல. இளநீர் மட்டும் நான் ஊற்றி அரைக்க போகிறேன். அரிசி எடுத்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு இளநீர் தண்ணி ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக வலிச்சு எடுக்கும்போது இந்த தண்ணியும் உப்பும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு 8 மணி நேரம் புளிச்சு வரட்டும். நல்லா ஃப்ளஃபியாக மேலே புளிச்சு வரும். முதல் நாள் நைட்டு அரைச்சி வச்சோம்னா மறுநாள் காலையில் இந்த மாதிரி நல்லா புளிச்சு மேலே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு பார்க்குறதுக்கே எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. நீங்கள் கரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஆப்பம் ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஈஸ்ட் கரைச்சி ஊற்றுவோம், அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இளநீர் தண்ணி மட்டும் ஊற்றி செஞ்சிங்கனாலே சூப்பரான ஸ்மூத்தான நம்மளுக்கு ஆப்பம் கிடைக்கும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஆப்பம் ஊற்றிடலாம். ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஆப்பச்சட்டியை நல்லா காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் வேணால் தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எந்த எண்ணெயுமே யூஸ் பண்ணல. மாவு ஊற்றிட்டு ஆப்ப சட்டியில் சுற்றி எடுத்துக்கலாம். இளநீர் ஊற்றிட்டு அரைச்சி பாருங்கள், நல்லா சூப்பரான சாஃப்டான ஆப்பம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 1 மினிட் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ வெந்திருக்கும், எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் வந்துச்சுனாலே மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்குது. ஆப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் கரெக்டாக பார்த்து அரைச்சிட்டு புளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஊற்றுங்க. புளிக்காததுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா ஆப்பம் சாஃப்டாகவே இருக்காது. இதே மாதிரி எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எப்போவுமே நம்ம ஸ்வீட் தேங்காய் பால் தான் சாப்பிடுவோம். ஸ்வீட் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கார தேங்காய் பால் அரைச்சும் சாப்பிட்டுக்கலாம். கார தேங்காய் பாலுக்கு வேறு ஒன்றும் இல்லை, தேங்காய் சட்னி அரைக்கிற மாதிரியே தான். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு என்ன போடுவோமோ அதுதான் போட போகிறோம். தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, உப்பு, பச்சை மிளகாய், இது மட்டும்தான். கருவேப்பிலை வேணால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை இதுக்கு கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வடிகட்டிடலாம். தேங்காய் அரைச்சதை இந்த மாதிரி வடிகட்டியில் ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வடித்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற சக்கை போட்டு மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு ரெண்டு தடவை வடிகட்டி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஸ்வீட் தேங்காய் பால் செஞ்சோம்னா சுகர் பேஷண்ட்டு, அதுக்கப்புறமா ஸ்வீட் பிடிக்காதவங்களாம் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கார தேங்காய் பால் எடுத்திங்கன்னா யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னியே சாப்பிட்டுக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் தேங்காய் சட்னியை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பத்தில் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.